ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையிலே இவ்வளோண்டுக்கு பழைய சோறு வீட்டில் இருந்து சரி முதல்ல இன்னும் கோழி கூடலாம் திறக்கலை, இனி தான் திறக்கணும் ப்ரோ. அதனால் சும்மா வச்சு கோழியை வச்சு வாரெல்லாம் வச்சுட்டு ரெண்டாவது கூட திறப்போம்னு சொல்லி நான் வரேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஒரே இடத்துல இற வச்சுருந்தா வந்து கோழி அவனுக்கு கிண்டி தள்ளிடுற ப்ரோ. அதுக்காண்டி தனி ரெண்டு மூணு இடத்துல இற வைக்கிது. அது இதுக்குள்ளார ஒரு கோழி இருக்கும், ஏன்னா அதுக்கு இற வைக்கணும். சரி, இல்லை. அது போய் எனக்கு ஒரு 3 கிலோ தவிடம் வாங்கி வச்சுருந்தேன் ப்ரோ கோழி வைக்கிறதுக்கு. அப்படியே இதை வச்சுக்கிட்டு மழை வேற தூத்திட்டு இருக்கு ப்ரோ நல்லா. இதை கொண்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு கோழி கூட திறந்து விடணும். அப்படியே கையை கழுவிட்டேன் ப்ரோ. கழுவிட்டு மொதல் இந்த கூட திறந்து விடணும் ப்ரோ. என் கோழி கூடலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ப்ரோ இருக்கும். புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோக்கும். ஒரு கோழி கூட திறந்துட்டேன் ப்ரோ. நான் அப்படியே அடுத்த கோழி கூட திறக்க போயிட்டுருக்கேன் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறேன், சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிடுங்க ப்ரோ. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க. பா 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 பா. எல்லா கோழியும் ஏற சாப்பிட்டுருக்கு ப்ரோ. நான் ப்ரோ கரிஞ்சவல்.
டப்பாவில் வேறு தண்ணி ஃபுல்லாக பெருகி இருக்கு ப்ரோ, மழை தண்ணி. இந்த கையை கழுவிட்டு நல்லா மழை தூத்திட்டு இருக்கு ப்ரோ. இப்போ ஒரு 10 மணிக்கே காலத்தை எப்படி மழை பெஞ்சா எப்படி ப்ரோ இருக்கும்? நான் ஒரு சேவல். வேறு கோழி அங்கே நிற்கி. புதுசாக வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா வீடியோவுக்கும். சரி ப்ரோ, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் ப்ரோ எல்லாருக்கும். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.